குழுவில் உள்ள நியூஸ் குழு சிவகிரி குரூப்பில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இரண்டாம் நாள் வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுத்தோம். போன அன்னைக்கு ஃபுல்லாக. மறுநாள் காலையில் வந்து எழுந்ததும் நேராக வந்து முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிடலான்னு முடிவு பண்ணி என் மகன் குடும்பத்தோடு வந்து முருகன் கோயிலுக்கு, தண்டாயுதபாணி கோயிலுக்கு சென்றோம். அங்கே நம்ம இந்து கடவுள்கள் அனைத்து கடவுள்களும் அங்கே வந்து இருந்தது. அனைத்து கடவுளுக்கும் வந்து சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணாங்க. விபூதி, குங்குமம், சந்தனம் கொடுத்தாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க. அங்கு இந்திய வம்சாவளிகள் பூஜை நடத்தினார்கள். இந்திய துணைக்கண்டத்திலேருந்து வந்த சில குடும்பங்கள் வந்து என்கிட்ட பேசினாங்க. நமது அண்டை மாநிலமான கேரளாவை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து நர்ஸாக இருக்குதுன்னு அதே பொண்ணு, அந்த பொண்ணு என்கிட்ட வந்து சார் நீங்கள் தமிழ்நாடான்னு கேட்டு பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் தன் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க சார்னு சொல்லி அந்த அம்மா வேலை செய்கிற ஆஸ்பத்திரி அட்ரஸ் எல்லாம் கொடுத்தது. சரிம்மா நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே வந்தால் நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட பேசி அனுப்பினேன். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், வெல்லிங்டன்லேருந்து சவுத் ஐலண்ட், அதாவது நியூசிலாந்தில் இருக்கிற சவுத் பகுதியில் இருக்கிற இடம் வந்து சவுத் ஐலண்ட்னு சொல்கிறாங்க. அது ஏரோப்ளேனில் தான் போகணும், இல்லைன்னா கப்பலில் போகணும். நாங்கள் ஏரோப்ளேன் ஏற்கனவே புக் பண்ணி வச்சதுனால ஏரோப்ளேனில் சென்று சவுத் ஐலாண்டுக்கு போய் இறங்கினோம். அதோட தலைநகர் வந்து கிறிஸ்ட் சர்ச் என்ற இடம். அந்த இடத்துல இறங்கினதும் விமான நிலையத்திலேயே வந்து எங்களுக்கு கார் வேணும், ஜீப் வேணும், வாடகைக்கு வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து விமான நிலையத்திலேயே டிரைவரே இல்லாமல் வண்டி கொடுத்துருவாங்க, கீயை கொடுத்துருவாங்க. ஒரு டெபாசிட் வாங்கிக்குவாங்க. அது மினிமமான டெபாசிட் தான் வாங்கிட்டு எத்தனை நாள் வேணும்பாங்க. 4 நாள் வேணும்னா 4 நாளைக்கு வாடகை கட்டி ஒரு டெபாசிட் கட்டி இன்சூரன்ஸு காருக்கு நம்ம பண்ணிடணும். பண்ணிட்டோம்னா நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு எங்கே போகணுமோ அங்கே, ஏன்னா அங்கே நியூசிலாந்துலேயோ அல்லது வந்து ஆக்லாந்துலேயோ அந்த எங்கே போனாலும் நம்ம கார் இல்லாமல் போனால் வழி இல்லை. கார் இல்லாமல் போகிறதும் எனக்கு கரெக்டான விஷயம் இல்லை. அதனால் காரை எடுத்துக்கிட்டோம். காரை எடுத்துக்கிட்டு நானும் என் குடும்பமும் வந்து நேராக வந்து நியூசிலாந்தில் உள்ள முக்கிய பஜார், நம்ம ஊரில் இருக்கிற பர்மா பஜாரு, திருச்சியில் இருக்கிற பர்மா பஜாரு, மெட்ராஸில் இருக்கிற பஜார் மாரி ஒரு முக்கிய பஜார், அது பார்க்குற வேண்டிய இடம்னு சொன்னாங்கன்னு நேராக நான் அந்த பஜாரில் போய் பஜாரில் என்னென்ன விற்கிது, எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அங்கே வந்து எப்படின்னா வந்து பஜாருக்கு போவோ அல்லது எங்கே போனாலும் சரி, கார் நிறுத்தணும்னா அங்கே உடனே $2லேருந்து $5 வந்து இல்லைண்டா காருக்கு வந்து இது டோக்கன் போட்டுடணும். 5 மணி 5 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரினியூவல் பண்ணணும். எங்கே நிறுத்தினாலும் சரி, பார்க்கிங் இடத்துல தான் கார் நிறுத்தணும், நடுவுலலாம் எங்கேயும் நிறுத்த முடியாது. அந்த இடங்கள்ல போய் அப்படியே பார்க்கெல்லாம் பார்த்து அங்கே இருக்கிற பஜாரை பார்த்தோம், சர்ச்சு பார்த்தோம், அப்புறம் யூனிவர்சிட்டி பார்த்தோம், அப்புறம் கார்டன், பொட்டானிக்கல் கார்டனை போய் பார்த்தோம். இப்படி அந்த கிரேக் சர்ச்சில் உள்ள நிறைய இடத்த பார்த்தோம். ட்ரெயின் வந்து அது ட்ரம்ப்புன்னு சொல்கிறாங்க, டம்முன்னு. அந்த டம்மு வந்து ட்ரெயின் வந்து மிடில் ஆஃப் the சிட்டிக்குள்ளேயே ஓடுது. நம்ம நடந்து போகிற ரோட்லேயே அப்படியே சாதாரணமாக ட்ரெயின் ஓடுது. அதில் ட்ரெயினில் வந்து சிட்டியை சுற்றி ஒரு தடவை சுற்றி பார்க்கணுன்னா $30. காஸ்ட்லி தான், ஆனால் நல்லா இருந்தது. எல்லாம் அந்த வெளியே இது கிறிஸ்ட் சர்ச்சில் இருக்க முக்கியமான இடம்லாம் நாங்கள் இப்போ நான் பார்த்ததெல்லாம் நேராக பார்த்தது இல்லாமல் ட்ரெயின்லேயும் போய் பார்த்து ஒரு மாதிரி அந்த இடம் நான் நல்லா அருமையாக காமிச்சாங்க. அப்புறம் வந்து ட்ரெயினை முடிச்சுட்டு நேராக நான் மற்ற மத்தியானம் சாப்பாடெல்லாம் அங்கேயே முடிச்சிட்டோம் பஜார்லேயே. முடிச்சுட்டு நேராக வந்து எல்லாம் ரீசனபிள் தான் காசு எல்லாமே. எந்த பொருள் எடுத்தாலும் $2ங்கிற கடைலாம் அங்கே இருக்குது. நம்ம எது எடுத்தாலும் 10 ரூபா, எது எடுத்தாலும் 5 ரூபாங்கிற மாதிரி. அதேமாதிரி தின்பண்டங்கள் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதெல்லாம் பொருளெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. விலையும் வந்து நார்மலாக இருக்குது. நமக்கு வந்து இந்தியன் அமௌண்ட்டுக்கும் நியூசிலாந்து அமௌண்ட்டுக்கும் பெரிய வித்தியாசமாக தெரியல. எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒன்றா இருக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல இருந்தது கிரைஸ்ட் சர்ச்சில். மற்ற இடங்கள்லாம் மாறுது இப்போ இப்போ இதெல்லாம். ஆனால் கிரைஸ்ட் சர்ச்சில் வந்து நார்மலான ரேட்டு தான் இருந்தது. எல்லா கடையும் அந்த பஜாரில் இருந்தது. முக்கியமாக வந்து பெண்களுக்கான ஆபரண கடைகள், துணிமணிகள் எல்லாமே நம்மளோட அந்த துணிமணி மட்டும் நம்ம ஊரை விட திருப்பூர் ரேட்டை விட அல்லது ஈரோடு ரேட்டை விட அதிகமாக இருக்குது. எல்லா குவாலிட்டி, எல்லா துணியும் ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்குது. ஈவன் காப்பித்தூள், டீ தூள் இதெல்லாம் கூட வந்து முதல் தர காப்பித்தூள், டீ தூள் தான் அங்கே வருது. இந்தியன் ஸ்டோர் கிரைஸ்ட் சர்ச்சிலையும் இருக்குது, அங்கே இதுலேயும் வெலிங்டன்லேயும் இருக்குது. எல்லா பொருளுமே இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பொருளுக்கு அரிசியிலேருந்து எல்லாமே கிடைக்குது. பால் வந்து அருமையான பால், டென்மார்க் பால் மாரி இங்கே ஒரு நியூசிலாந்து மார்க் பால் வந்து சூப்பராக கிடைக்கும். திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் வந்து வெள்ளையாக இருக்காது. இங்கே வந்து ப்ரௌன் சுகர் மாரி ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். சுகர் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். நாங்கள் நேராக பஜார்லலாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து அங்கே ரூமு போடுறதெல்லாம் அந்த கிரைஸ்ட் சர்ச்சில் தேவையில்லை. வீடு ஒன்று வாடகைக்கு வாங்கினோம்னா 4 நாள் 3 நாளைக்கு வாடகைக்கு கொடுத்துருவாங்க. வீட்டில் எல்லா சாமானமும் இருக்கும். சமைக்கிற சாமானத்துலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து டிவியிலேருந்து பெட்டுலேருந்து எல்லாமே இருக்கும். பில்லோ கவர் கூட சுத்தமாக இருக்கும். அனைத்தும் சுத்தமாக அவங்க போட்டு நம்மக்கிட்ட வந்து சாவி கொடுத்துருவாங்க. பார்க்கிங் பிளேஸுன்னு ஒரு பிளேஸ் அவனே கொடுத்துருவான். அந்த இடத்துல போய் வண்டியை நிறுத்திட்டு நேராக ரூமில் போய் தங்கிக்கணும். காலையில் எழுந்துச்சி நம்ம காப்பி போடுறதுனா ரூம்லேயே போட்டுக்கலாம். பக்கத்தில் ஸ்டோர், இந்தியன் ஸ்டோர் இருக்குது. இப்போ இது நூடுல்ஸ் செய்கிறதோ அல்லது வேறு ஏதாவது சாப்பாடு செய்கிறதோ எதாக இருந்தாலும் அந்த வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். முன்னாடி ஹாலு, பின்னாடி உட்காந்து ரெஸ்டிங் பிளேஸ் மாரி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாரி இடம்லாம் இருக்குது. நல்லா இருந்தது அந்த வீடு. அந்த வீட்டிலேருந்து மறுநாள் காலையில் வந்து வெல்லிங்டன் இது கிரைஸ்ட் சர்ச்சிலேருந்து.